கண்டேன் கண்டேன்.
கண்டேன் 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 காதலை.
சார் அங்க பாருங்களேன்.
என்ன கார்த்தி?
சீக்கிரம் பாருங்க சார், சீக்கிரம் பாருங்க, அங்க பாருங்களேன்.
சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க. அண்ணா மட்டன் ரெடியா?
ஆ ரெடிமா.
பாத்தீங்களா சார்?
என்ன கார்த்தி இது?
ஒரு பக்கம் ஆட்டுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க, இன்னொரு பக்கம் ஆட்டையே சாப்பாடாக்குறாங்க.
ம்
ஏன் சார் கமிஷனர் கால் பண்ண அடுத்த நிமிஷமே நம்ம ஆஃபீஸ்ல இருந்து நமக்கு மெயில் வந்திருக்கு பாத்தீங்களா?
ம் பார்த்தேன்.
ஒரு மாசத்துக்குள்ள இந்த கேஸை முடிக்கணுமா சார்?
ம் பார்த்தேன்.
முடிச்சிடலாமா சார்?
ம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கமிஷனரை மீட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் சீன் ஆஃப் கிரைம் என்னன்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் மேற்கொண்டு என்ன செய்யறதுங்கிறத பார்க்கணும்.
இந்த மாதிரி ஸ்கூல்ல கிரைம் நடக்கிறதெல்லாம் இப்ப சகஜமாயிடுச்சு சார்.
ஸ்கூல்ல மட்டுமா நடக்குது? எல்லா இடத்துலயும் தான் நடக்குது. ஆனாலும் வாழ்க்கையை எப்படி வாழணுங்கிறத கத்துக்க போற இடத்துலயும் இந்த மாதிரி கொடுமையெல்லாம் நடக்கிறது ரொம்ப கொடுமை.
அதானே சார். சார் கமிஷனர் ஆஃபீஸ் வந்துட்டோம்.
அந்த லெஃப்ட்ல பார்க் பண்ணு.
Okay sir.
சாமி,
மலரு, கோயில்ல தானமா இருந்த, எங்க போயிட்ட?
நான் கோயில தான் இருந்தேன். சித்தி கால் பண்ணாங்கன்ட்டு உடனே கிளம்பிட்டேன். வீட்டுக்கு போய் என்னன்னு கேட்டா மட்டன் வாங்கிட்டு வரணும்னு சொன்னாங்க. அதான் கடைக்கு வந்தேன்.
மட்டனா? ஏம்மா இந்த வேலையெல்லாம் நீ தான் பாக்கணுமா?
நம்ம வீட்டுக்கு தானே சாமி. அதுவும் இல்லாம திடீர்னு அவசரமா வேண்டியதா இருந்தது, அதான்.
நான் இதை போய் சமைச்சிட்டு அதுக்கப்புறம் நீ ஸ்கூலுக்கு போகவா?
இல்ல இல்ல, சித்தி சமைச்சு தரேன்னு சொன்னாங்க. நான் வாங்கி மட்டும் கொடுத்துட்டு கிளம்பிடுறேன். சாமி கயிறு கட்டி விடுறேன்னு சொன்னீங்க, நானும் கிளம்பிட்டேன்.
இனி சாயங்காலம்னா உனக்கு நேரம் இருக்காதுல்லம்மா. நீ ஸ்கூல் விட்டு வந்து அதுக்கப்புறம் வாய்ப்பு இருக்குமா?
அப்படின்னா நாளைக்கு காலையில வரட்டுமா சாமி?
சரிம்மா, சரி.
சரிங்க சாமி, அப்ப நான் கிளம்பட்டுமா? எனக்கு நேரமாச்சு.
சரிம்மா, போயிட்டு வா, போயிட்டு வா.
Sir, may I come in?
Yes, come in.
Good morning sir, I am KS from CBI.
Yes, good morning. I know you very well.
Good morning sir, I am Karthikeyan.
Yes, good morning. Mister KS, உங்களுக்கு அனுப்பின மெயில் பாத்தீங்களா?
Yes sir, பார்த்தேன்.
நீங்க பேப்பர்ல நியூஸ் பார்த்திருப்பீங்க.
ம்
நேற்று நைட்டே இந்த கேஸை சிபிஐ கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணியாச்சு. நீங்க இங்க சென்னையில இருக்கிறதுனால உங்களை இந்த கேஸ்ல இன்வால்வ் ஆக சொல்லியிருக்காங்க.
எஸ் சார், மெயில் பார்த்தேன்.
இந்த கேஸோட ஃபுல் டீடைல்ஸா உங்களுக்கு கொடுக்க சொல்றேன். இது வரைக்கும் போலீஸ் சர்க்கிள்ல என்னென்ன என்கொயரி பண்ணியிருக்காங்களோ அந்த டீடைல்ஸ் எல்லாம் உங்களுக்கு இப்போ கிடைச்சிரும்.
Okay sir.
இன்னும் உங்களுக்கு என்னென்ன ஹெல்ப் தேவையோ எல்லா சப்போர்ட்டும் நாங்க எங்க டிபார்ட்மெண்ட்ல இருந்து பண்றோம். ஒரு மாசத்துல இந்த கேஸை உங்களால முடிக்க முடியுமா?
சார், அதுக்கு முன்னாடி இந்த கேஸ்ல எந்த இன்ஸ்பெக்டர் இன்வால்வ் ஆகியிருக்காங்க?
சார், மொத்தமா 3 இன்ஸ்பெக்டர்ஸ் இந்த கேஸ்ல இன்வால்வ் ஆகியிருக்காங்க. அவங்க ஸ்டேஷன் இருக்கிற சரௌண்டிங் ஏரியாவுல இருக்கிற ஸ்கூல்ல தான் இந்த கிரைம் நடந்திருக்கு.
Okay fine. அந்த 3 இன்ஸ்பெக்டர்ஸ் கூடயும் இம்மிடியட்டா எனக்கு ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணணும்.
ஓ ஷியோர், இன்னும் ஹாஃப் அன் ஹவர்ல மீட்டிங்க்கு ஏற்பாடு பண்றேன்.
Okay thank you sir. அந்த கேஸ் சம்பந்தப்பட்ட ஃபைல்ஸ் எல்லாத்தையும் கொடுத்துருங்க சார். அவங்க வர்றதுக்குள்ள நான் அதை ஒரு பார்வை பார்த்துறேன்.
ஓகே சார், இப்பவே உங்ககிட்ட கொடுக்க சொல்றேன்.
Thank you.
நீ எல்லாம் ஒரு அக்காவா? போலீஸ் ஆயிட்டேங்கிறதுக்காக இப்படி தினமும் என்னை கொடுமைப்படுத்துறியே, இது உனக்கே நியாயமா? காய்ச்சலு காய்ச்சலுன்னு அடிக்கடி போய் சொல்லி லீவ் போடுறியே, அது உனக்கு நியாயமா இருக்கு? இது நியாயமா இல்லையோ? எனக்கு நிஜமாவே காய்ச்சல் அடிச்சதுக்கா. நிஜமாவே காய்ச்சல் அடிச்சது இல்ல, அதுக்கு தான் இந்த கஷாயம் குடி. ஏங்கா, உனக்கு இந்த வேலை ரொம்ப பிடிச்சிருக்கா? வேலையெல்லாம் செட் ஆயிருச்சா? ரொம்ப பிடிச்சிருக்கு பெரிய மனுஷி. பிடிக்காமலா பரீட்சை எழுதுனே? நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் சொல்லிட்டேன், எங்க அக்கா பெரிய போலீஸ்னு. பெரிய போலீஸ் எல்லாம் இல்ல, சின்ன போலீஸ் தான். பெரிய போலீஸ் ஆகிறதுக்கெல்லாம் இன்னும் ரொம்ப நாள் ஆகணும். நீ பெரிய போலீஸ் எல்லாம் ஆகாத, இப்படியே இரு. ஏன்டா அப்படி சொல்ற? அக்கா பெரிய போலீஸ் ஆனா துப்பாக்கி எல்லாம் கொடுப்பாங்களாம். இவளுக்கு துப்பாக்கி ஒண்ணுதான் குறைச்சல், கம்பு மட்டும் போதும். அத வச்சே என்ன வேலை வெளுப்பாளோ? நீ சேட்டை பண்ணி பாரு, அடி வெளுத்துருவேன் இனிமேலு. நீ அந்த கம்பை வீட்டுக்கெல்லாம் கொண்டு வராத, போலீஸ் ஸ்டேஷன்லயே வச்சுட்டு வந்துரு. அப்பதா அப்பா எங்க?
உங்க அப்பன் ஜாதக கட்டை தூக்கிட்டு எங்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கானோ? ஆவணி மாசம் பிறந்துருச்சுல்ல, கல்யாண முகூர்த்தம் நிறைய இருக்கும். இந்த மாசம் முழுக்க அவனுக்கு கொண்டாட்டம் தான்.
உன்கிட்ட நான் என்ன சொன்னேன்? அவரை வேலைக்கு போக வேண்டாம்னு சொல்ல சொன்னேன்ல.
நான் சொல்லி உங்க அப்பன் காட்டுறதே மறு வேலை பாப்பானாக்கும். நீ சொல்லு. வரட்டும் அவரு. ஆமா ஏத்தே, உனக்கு வேலை எல்லாம் நல்லா பழகிருச்சா?
நல்லா பழகிருச்சு.
கூட வேலை பாக்குறவங்க எல்லாம் நல்லா பேசி வச்சிருக்காங்களா?
எல்லாரும் நல்லா பேசுவாங்க. எங்க இன்ஸ்பெக்டர் மேடம் மட்டும்தான் உம்முனே இருப்பாங்க எப்பவும்.
சரி, அவங்க பெரிய பதவியில இருக்கிறவங்க, ரொம்ப சம்பளம் வாங்குறவங்க, அப்படித்தான் இருப்பாங்க.
எங்களை சுத்தினாலும் அந்த சம்பளத்திலே நிப்ப என்ன?
சரி, பெரிய பதவி போதுமா?
ஆனா இந்த மாதிரி பெரிய பதவியில இருக்கிறவங்க எல்லாம் உம்முனே இருக்கணும்னு எந்த அவசியமும் இல்லைன்னு நான் நேத்து தான் அத்தா தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஏண்டி என்னாச்சு?
நேத்து ஒரு ஸ்கூலுக்கு நாங்க பந்தோபஸ்துக்கு போயிருந்தோம். அங்க ஒரு டாக்டர் பார்த்தேன். போச்சு, அங்கேயும் டாக்டரா? கையோட ஊசி போட கூட்டிட்டு வந்திருப்பையே. இல்ல, அவரு கண்ணுக்கு பாக்குற டாக்டர். நல்ல வேளை. அப்பதான். ஆனா அவர் பாக்குறதுக்கு டாக்டர் மாதிரியே இருக்காது, சின்ன பிள்ளை மாதிரி இருப்பாரு.
சின்ன பிள்ளையிலே டாக்டருக்கு படிச்சுட்டாரோ?
ஆமா, சின்ன பிள்ளையிலே டாக்டருக்கு படிக்கிறாங்க. ஆளை பாரு, போத்தா அப்படி இல்ல.
வேற எப்படி?
இல்ல, இப்ப நம்ம கண்ணனுக்கு ஊசி போட போவோம்ல ஒரு டாக்டர், அவரு ஒரு 45 வயசு இருக்கும் அவருக்கு.
ஆமா,
உனக்கு பிரஷருக்கு ஒரு டாக்டர் பாக்குறமே, அவர் எப்படி இருப்பாரு?
அந்த ஆளுக்கு கிட்டத்தட்ட உங்க அப்பா வயசு இருக்கும்.
ஆனா இந்த டாக்டர் ரொம்ப சின்ன பையனா இருந்தாரு. இப்பதான் படிச்சு முடிச்சிருக்காரோ என்னமோ.
அதை தானே நானும் சொன்னேன்.
நீ சொன்னது வேற, நான் சொல்றது வேற. நீ நான் சொல்றதை மட்டும் கேளு.
ஆமா, இவ சொல்றத மட்டும்தான் கேட்கணும். என்ன இனிமே போலீஸ் இல்ல.
ஆனா அங்க என்ன நடந்தது தெரியுமா? அவரை பார்த்தா எனக்கு டாக்டர் மாதிரியே தெரியலையா, அதனால நான் என்ன நினைச்சிட்டேன், இந்த ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கிற யாரோ ஒரு பிள்ளையோட சொந்தக்காரங்க அப்படின்னு நினைச்சிட்டேன். எல்லாரையும் காரை வெளியே தான் நிறுத்த சொல்லி நாங்க சொல்லியிருந்தோம். அவர் பாட்டுக்கு காரை ஸ்கூல் என்ட்ரன்ஸுக்குள்ள வரைக்கும் கொண்டு வந்துட்டாரு. நான் அவரை பார்த்துட்டு, இந்தாடா தம்பி வெளியே போய் காரை நிப்பாட்டுன்னு சொல்லிட்டேன்.
அப்படியே இவள வேலையை விட்டு அனுப்பி இருந்திருக்கணும்.
கண்ணா சும்மா இரு. நீ சொல்லுதா. காரை கொண்டு போய் வெளியே நிறுத்துடா தம்பின்னு சொல்லிட்டேன். அதை கேட்டுட்டு அவருக்கு கொஞ்சம் கூட கோபம் வரல. பாராத்தா, நான் போலீஸ்னு அவருக்கு தெரியுது, ஆனா அவர் டாக்டர்னு எனக்கு தெரியல. நான் கூட விவரம் தெரியாம இப்படி பேசிட்டேனே, அவருக்கு கொஞ்சம் கூட கோபம் வரல. நான் சாரி கேக்குறேன், பரவாயில்ல மேடம், நீங்க உங்க வேலையை தானே பாத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. பரவாயில்லையே, இந்த காலத்துல இப்படி ஒரு பையனை பாக்குறது ரொம்ப அபூர்வமா இருக்கே. அதான் எனக்கும் ஒரே ஆச்சரியம். எனக்குன்னா ஒரே படபடப்பு. மேடையில வச்சு அவர் தான் டாக்டர்னு தெரிஞ்சதும் என் மூஞ்சியை கொண்டு போய் எங்க வச்சுக்கிறதுன்னு எனக்கே தெரியல.
அங்கேயே கலட்டி வச்சுட்டு வந்திருக்கலாம்.
கலட்டி வைக்க முடிஞ்சிருந்தா கலட்டி கூட வச்சிருந்திருப்பேன். அந்த அளவுக்கு எனக்கு ஒரே தர்ம சங்கடமா போச்சு. என்னடா இப்படி ஒரு பெரிய மனுஷனை பார்த்து வாடா போடா தம்பின்னு சொல்லிட்டமேன்னு. அப்புறம் அவருக்கு பக்கத்துல தான் எங்க மேடம் நிக்கிறாங்க. எனக்குன்னா ஒரே பயம், எங்க எங்க மேடம் கிட்ட போட்டு கொடுத்துருவாரோன்னு. ஆனா அவர் ஒண்ணுமே சொல்லலாத்தா, என்கிட்ட நல்லா சிரிச்சு பேசிட்டு வேலையை பாருங்கன்னு போயிட்டாரு. நல்ல டாக்டரா தான் இருப்பார் போல. பேசாம அப்பத்தாளுக்கு இனிமே ப்ரெஷர் செக் பண்றதுக்கு அவர்கிட்டே போவோமா? இங்க பாரு, அவர் கண்ணுக்கு பாக்குற டாக்டர்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரி சரி, எனக்கு வர வர கண்ணு கொஞ்சம் மங்களாதான் தெரியுது. டிவியில எம்சிஆர் படம் சிவாஜி படம் எல்லாம் பார்த்தா அவங்க போட்டிருக்கிற சட்டை எல்லாம் கருப்பாவும் வெள்ளையாவுமே தெரியுது. நீ கருப்பு வெள்ளை படத்தை பார்த்தா அவங்க போட்டிருக்கிற ட்ரெஸ் எல்லாம் கருப்பாவும் வெள்ளையாவும் மட்டும்தான் தெரியும். கலர் படத்தை பாரு. ஆனந்தி கண்ணா, நாளைக்கு நீங்க ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு கிளம்பிடணும். இன்னமும் மட்டம் போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்புறம் அடி பிச்சு போடுவேன், சொல்லிக்கிட்டே இருக்க மாட்டேன்.
எனக்கு காய்ச்சல் விட்டுருச்சுக்கா, நான் நாளைக்கு போயிருவேன். எனக்கு தான் காய்ச்சல் விடவே மாட்டேங்குது.
அப்படின்னா வா, இப்பவே கிளம்பு, போயிட்டு இன்னும் ரெண்டு ஊசியை குத்திட்டு வருவோம். எப்பா பார்த்தாலும் பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்கு டிமிக்கு கொடுக்கறதுக்கு என்னடா சாக்கு சொல்லலாம்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறது. இந்த தடவை மட்டும் நீ ஏதாவது ஒரு பாடத்துல ஃபெயில் ஆகு, அதுக்கப்புறம் இருக்கு ஸ்டேஷன் லாக்அப்ல கொண்டு போய் வச்சு முட்டிக்கு முட்டி தட்டிடுவேன்.
உன்னைய வேர்வை சிந்தி ரத்தம் சிந்தி போலீஸ் ஆக்குனது என்னைய லாக்கப்ல கொண்டு போய் வச்சு முட்டிக்கு முட்டி தட்டுறதுக்கா?
அடி ராஸ்கோல், நீ என்னத்த வேற சிந்தன ரத்தம் சிந்தன? ஏதாவது சினிமாவை பார்த்துட்டு வந்து டைலாக்கா அடிச்சு விடுறது. ஆளையும் மொழியையும் பாரு. அதெல்லாம் நாளைக்கு பிள்ளைங்க வரசா பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பி இருங்கத்தா. அப்பத்தா, இவங்க ரெண்டு பேரும் நாளைக்கு பள்ளிக்கூடத்துக்கு போகலைன்னா உன்னை இந்த தூண்ல கட்டி வச்சு அடி வெளுத்துருவேன் வெளுத்து. சரி சரி, வெளில நான் அனுப்பி விட்டுறேன், போதுமா? அந்த பயத்தோட இரு என்ன. சரி வாங்க.
Good morning officers.
Good morning sir.
Good morning sir.
I am KS from CBI. Please introduce yourself.
Sir, I'm inspector Govindaraj. Sir, I'm inspector Vetrivel.
Sir, I'm inspector Vanathi.
Okay fine. இந்த கேஸ் என்ன ஸ்டேஜ்ல இருக்கு? Karthi, record.
Yes sir, ready sir.
Good.
Sir, மொத்தம் இது வரைக்கும் 21 குழந்தைங்க காணா போயிருக்காங்க.
How many boys and girls?
15 பெண் குழந்தைங்க சார், 6 ஆண் குழந்தைங்க.
எல்லாருமே கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் இல்லையா?
Yes sir.
Sir, அது மட்டும் இல்லாம நிறைய குழந்தைங்க போதை மருந்துக்கும் அடிமையா இருக்காங்க.
ஓகே, அதை எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணீங்க?
இந்த குழந்தைங்க காணா போன விஷயத்துல அவங்க கூட இருந்த ஃப்ரெண்ட்ஸை விசாரிச்சதுல அவங்க முன்னுக்கு பின் முரணா பதில் சொன்னாங்க. கூட்டிட்டு போய் டெஸ்ட் பண்ணதுல அவங்களோட பிளட்ல இருந்தது சார்.
ஓகே, என்ன மாதிரியான போதைப் பொருள் யூஸ் பண்ணி இருந்திருக்காங்க?
Sir, cocaine.
Cocaine it's a very costly thing.
Yes sir. ஆனா சார், அது அந்த குழந்தைங்களுக்கு எப்படி கிடைக்குதுங்கிறத தான் சார் இது வரைக்கும் கண்டுபிடிக்கவே முடியல.
அந்த ஸ்கூல் ஸ்டாஃப்ஸ் எல்லாரையும் விசாரிச்சிங்களா?
எல்லாரையும் விசாரிச்சிட்டோம் சார், எல்லாருமே ஹார்ம்லெஸ்.
ஓ, அது நீங்களா எப்படி முடிவு பண்ணலாம்?
இல்ல சார், விசாரிச்சதுல தெரிய வந்தது.
ஒரு ஸ்கூலுக்குள்ள இந்த மாதிரி விஷயம் வருதுன்னா கண்டிப்பா அந்த ஸ்கூல் ஸ்டாஃப் யாருக்காவது இதுல சம்மந்தம் இருக்கும்.
நாங்க நேரடியாகவும் விசாரிச்சிட்டோம், மறைமுகமாகவும் விசாரிச்சிட்டோம், அவங்களுக்கே தெரியாம ஆள் வச்சு கண்காணிச்சு விசாரிச்சிட்டோம் சார். எல்லாருமே ஹார்ம்லெஸ்.
உங்க கண்ட்ரோல்ல இருக்கிற ஏரியாவுல எத்தனை ஸ்கூல் இருக்கு?
15 school sir.
ஒவ்வொரு ஸ்கூல்ல எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ்?
சார், அது ஃபைல்ல இருக்கு.
ஃபைல் எங்க இருக்கு?
ஸ்டேஷன்ல இருக்கு.
சார், உங்க கண்ட்ரோல்ல இருக்கிற ஏரியாவுல மொத்தம் எத்தனை ஸ்கூல் இருக்கு?
18 sir.
Student strength per school?
Sir, ஸ்டூடெண்டோட strength ஒவ்வொரு ஸ்கூல்லையும் 1500ல இருந்து 1800 வரைக்கும் இருக்கு சார். அக்யூரேட்டா டீடைல்ஸ் ஃபைல்ல இருக்கு சார். ஃபைல் கார்த்தி சார் கிட்ட கொடுத்துட்டேன் சார்.
ஓகே, உங்க ஏரியாவுல இருக்கிற ஸ்கூல்ல மொத்தம் எத்தனை குழந்தைங்க மிஸ்ஸிங்?
8 student sir, 5 girls 3 boys.
எல்லா ஸ்கூல்லையும் சேர்த்து டோட்டல் ஸ்டாஃப் எத்தனை பேர்?
சார், எல்லா ஸ்கூலுமே ஹையர் செகண்டரி ஸ்கூல் சார். 6ல இருந்து 12வது வகுப்பு வரைக்கும் இருக்கு. ஒரு ஸ்டாண்டர்டுக்கு 5 செக்ஷன், ஒரு செக்ஷனுக்கு 7 டீச்சர், மொத்தம் 18 ஸ்கூல். ஆக மொத்தம் 882 ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க சார், டீச்சர்ஸ் மட்டும். அது போக தனியா ஆபீஸ் ஸ்டாஃப்ஸ்ன்னு சொல்லி ஒரு 60 பேர் இருக்காங்க சார்.
குட். இதுல பிஎட் முடிச்சவங்க எத்தனை பேர், முடிக்காதவங்க எத்தனை பேர்?
சார், மேக்சிமம் எல்லாருமே பிஎட் முடிச்சிருக்காங்க சார். ஹையர் செகண்டரி டீச்சர்ஸ் நிறைய பேர் எம்எட்டும் முடிச்சிருக்காங்க.
பிஎட் முடிக்காதவங்க
அது ஒரு 7 பேர் மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் இருக்காங்க சார்.
அவங்களோட லிஸ்ட் மட்டும் தனியா எடுத்து வைங்க.
Yes sir.
Ma'am, நீங்க?
Sir, sorry to say this, இந்த அளவுக்கு டீடைல்ஸ் மெமரி பண்ணலை. என்னோட ஃபைல்ஸில் எல்லாம் இருக்குது. நீங்கள் அலோவ் பண்ணீங்கன்னா என் ஸ்டேஷன்ல இருந்து ஆளை விட்டு கொண்டு வர சொல்கிறேன்.
மீட்டிங்னா இந்த மாதிரி டீடைல்ஸ் எல்லாத்தையும் கையோட கொண்டு வரணும்னு தெரியாதா?
சார், நீங்கள் எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிப்பீங்கன்னு நினச்சோம்.
Very nice answer. Very very glad to hear from you.
Sorry sir.
Come on come on quick. இன்னும் 10 மினிட்ஸ்ல எல்லா டீடைல்ஸும் என்கிட்ட வந்து சேரணும்.
Yes sir.
Karthi, எல்லாமே கிளியரா ரெக்கார்ட் ஆயிருக்கா?
Yes sir.
Record பண்ண பண்ண நீயும் கவனமா கேட்டுக்கோ.
Okay sir.
Only 9 minutes more.
இதோ சார்.
ஏங்கா வசந்தி அக்கா, இந்த மந்திரி வாராரு, அவர் வாராரு, இவர் வாராரு, இவங்களுக்கு பந்தோபஸ்துக்கு போங்க, அவங்களுக்கு பந்தோபஸ்துக்கு போங்கன்னு எப்ப பார்த்தாலும் நம்மளை நடு ரோட்ல மொட்டை வெயிலையே நிக்க விடுறாங்களே. இந்த திருட்டு கேஸு, கொலை கேஸு, இந்த மாதிரி கேஸ் எல்லாம் நம்மளை கண்டுபிடிக்க விட மாட்டாங்களா? அதுக்கெல்லாம் குறைஞ்சபட்சம் சப் இன்ஸ்பெக்டராவது ஆகணும். அதானக்கா, நம்மளை இப்படி நடு ரோட்லயே தான் நிக்க வச்சிருப்பாங்க போலயே. நான் என் சர்வீஸுக்கே இத்தனை வருஷமா நடு ரோட்ல தான் நின்றுகிட்டு இருக்கேன். ஆனா நம்ம நிலைமையே இப்படி இருக்குன்னா டிராஃபிக் கான்ஸ்டபிளோட நிலைமை எப்படி இருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. வெண்ணிலா, அவங்களுக்காச்சும் முக்குக்கு முக்கு செக் போஸ்ட் கொடைன்னு வச்சிருக்காங்க, நமக்கு அதுவும் கிடையாது. அதானக்கா, கரெக்டா ரோட்ல நிக்கிறோமா என்னன்னு மேடம் செக் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். மேடமே தான், மேடமே தான். அட்டன் பண்ணி பேசுங்க. Yes ma'am. ஸ்டேஷன்லையா மேம்? எல்லாருமே இங்கே தான் இருக்கோம். ஸ்டேஷன்ல ரைட்டர் மட்டும் தான் இருக்காங்க. என்ன ஃபைல் மேம்? ஆ, அந்த ஸ்கூல் டீடைல்ஸ் ஃபைலா? எல்லோ கலர்ல இருக்குமே. ஆ ஆ கமிஷனர் ஆஃபீஸ்க்கா மேம்? Okay ma'am. Ma'am என்கிட்ட வண்டி இல்லை. Okay ma'am, okay. என்னக்கா என்னாச்சு? மேடம் கமிஷனர் ஆஃபீஸ்க்கு மீட்டிங் போனாங்கல்ல, ஃபைலை வச்சுட்டு போயிட்டாங்களாம். இப்போ உடனே 10 நிமிஷத்தில் கொண்டு வரணுமா? அச்சச்சோ, ஸ்டேஷன்ல ரைட்டர் தவிர யாருமே இல்லையே. ஆமா வெண்ணிலா, நீ போறியா? என்கிட்ட வண்டியும் இல்லை, ஆட்டோ பிடிச்சு போனா அதுக்கு உண்டான காசையும் கொடுக்க மாட்டாங்க. என்கிட்டயும் வண்டி இல்லையிலக்கா, சைக்கிள் தான் வச்சிருக்கேன். சைக்கிளில் போயிட்டு வந்துரு வெண்ணிலா, ப்ளீஸ் எனக்காக. இங்கேருந்து சைக்கிளில் ஸ்டேஷன் போயிட்டு அங்கேருந்து கமிஷனர் ஆஃபீஸுக்கு போகணுமா? ஆட்டோவில் கூட போயிட்டு வா வெண்ணிலா, ஆளுக்கு பாதி காசு வேணா போட்டுக்கிடுவோம். என்னால் அலையவும் முடியாது. ஏற்கனவே வெயிலில் ரொம்ப நேரமாக நின்று கிருகிருன்னு வர்ற மாதிரியே இருக்கு. என்னக்கா எப்படி சொல்றீங்க? இல்லை வெண்ணிலா, நீ என்ன இளவட்ட பிள்ளை, சல்லுன்னு போயிட்டு வந்துருவ. ஆட்டோக்கு கூட முழு காசையும் கூட வாங்கிக்கோ. இல்லக்கா, ஆளுக்கு பாதியாவே போட்டுக்கிடுவோம். சரி, ஃபைல் என்ன ஃபைலு? நான் ரைட்டர்கிட்ட ஃபோன் போட்டு சொல்லிடுறேன், அவங்க எடுத்து கொடுப்பாங்க. எல்லோ கலர்ல இருக்கும். சரிங்கக்கா, நீங்க பார்த்து ஓரமா நில்லுங்க, நான் வேலையை முடிச்சுட்டு வரேன். Thanks வெண்ணிலா. இருக்கட்டும்க்கா, இருக்கட்டும், ஒரு ஹெல்ப் தானே. ஆமாம்மா. சரி, நான் போயிட்டு ஓடியாந்துடுறேன். ஆ சரி. சரி, இந்த மேடம் போகும்போதே எல்லாத்தையும் எடுத்துட்டு போகக்கூடாதா? இப்போ வெட்டி வேலை, வெட்டி செலவு.
கார்த்தி, இந்த மீட்டிங் முடிஞ்சதும் இம்மிடியேட்டா எல்லா ஸ்கூலுக்கும் ஒரு விசிட் கொடுக்கணும்.
Yes sir.
ஏன் வெற்றி சார், எப்படி சார் நீங்க விஜயகாந்த் ஃபேனா சார்?
இல்ல.
அப்புறம் எப்படி சார் அவர் கேட்ட கேள்விக்கெல்லாம் புள்ளி விவரத்தோட கரெக்டா பதில் சொன்னீங்க?
அதுவா, அவர் எப்படி எல்லாம் கேள்வி கேட்பாருன்னு எனக்கு ஏற்கனவே தெரியும்.
எப்படி சார்?
ஏன்னா அவரும் நானும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்.
சார் அப்படியா? சொல்லவே இல்ல.
டியூட்டின்னு வந்துட்டு அவர் அப்படிதான் சார். நீங்களும் இந்த விஷயம் தெரியாத மாதிரியே இருந்துக்கோங்க.
ஏன் சார் இதெல்லாம் முன்னாடியே சொல்லியிருந்தா நாங்களும் கொஞ்சம் உஷாரா இருந்திருப்போம்ல.
10 நிமிஷத்துக்கு மேல ஆச்சு.
சார் இந்த கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க சார். சார்
ஒரு ஃபைல் எடுத்துட்டு வர்றதுக்கு எவ்வளவு நேரம்?
sorry sir.
கொண்டா கொண்டா, வெளியே வெயிட் பண்ணு.
Yes sir. Sir.
போ போ, வெளியே வெயிட் பண்ணு.
Sir, file ready.
எப்படி நான் படிச்சுக்கிடவா?
Sorry sir.
May come in ma'am? Come in come in. எவ்வளவு நேரம் இதை கொண்டு வர்றதுக்கு? மேம் ஸ்டேஷன் போய் அங்கிருந்து இங்க வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு மேம். சார் சார் எப்படி சார் இருக்கீங்க? நீங்க எங்க சார் இங்க ஐ செக்கப் பண்ண வந்திருக்கீங்களா? ஏய் ஷூ, சார் யாருன்னு தெரியாம பேசிட்டு இருக்கா? மேம் சார் எனக்கு நல்லா தெரியும், டாக்டர். வெண்ணிலா ஃபைலை கொடுத்துட்டு வெளியே போ. Sorry ma'am. நேற்றுலாம் நல்லா தான் பேசினாரு, இன்னைக்கு என்ன பார்த்தோன்னே மூஞ்சி திருப்பிக்கிட்டாரு. என்னமோ போ, ஒரே கலிகாலமாக தான் இருக்கு.
எங்களையும் வந்து பாருங்கிறாரு.
Sir details are ready.
Okay, last 1 இயர்ல அந்த ஸ்கூல்ல ஏதாவது மெடிக்கல் கேம்ப் நடத்தியிருக்காங்களா?
சார், அதை பத்தி எல்லாம் ஒன்றும் என்கொயரி பண்ணலையே.
வெற்றிவேல் சார் நீங்க?
சார், நானும் அதை பத்தி ஒன்றும் விசாரிக்கல.
ஓகே ரைட், ஃபைல்ஸை கொடுத்துட்டு கிளம்புங்க. நான் அப்புறமா உங்களை கான்டாக்ட் பண்றேன்.
ஓகே சார், நம்பர் நோட் பண்ணிக்கிறீங்களா?
கமிஷனர் கிட்ட மீட்டிங் அரேஞ்ச் பண்ண சொல்லும் போதே உங்க எல்லாரோட நம்பரையும் வாங்கிட்டேன்.
ஓகே சார், அப்போ ஃபைல்ஸ்
கொடுத்துட்டு கிளம்புங்க.
இவர் மட்டும் நமக்கு ஹையர் அபிஷியலா வந்தா நம்ம செத்தோம்.
கார்த்தி, இந்த ஃபைல்ஸ் எல்லாத்தையும் தரோவா ஒரு தடவை அனலைஸ் பண்ணிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம்.
Yes sir.
நான் இந்த ஃபைல்ஸ் எல்லாம் பார்த்து முடிக்கிறேன். நீ நம்ம ஆஃபீஸ்க்கு ஒரு ரிப்போர்ட் அனுப்பிடு.
Okay sir.
ஒரு ஸ்கூல்ல இவ்வளவு விஷயம் நடக்குதுன்னா கண்டிப்பா இதுல அந்த ஸ்கூலோட ஸ்டாஃப் யாராவது சம்மந்தப்பட்டிருப்பாங்க.
ஆனால் இவங்க விசாரிச்ச வரைக்கும் அப்படியெல்லாம் எதுவும் இல்லைங்கிறாங்களே.
அது என்னன்னு போய் பார்த்தாதான் கார்த்தி தெரியும்.
ம் ஆமாம் சார்.
ஹலோ, நான் விஸ்வநாதன் பேசுறேன். ஆ சொல்லுங்க சார். ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் டீச்சர் போஸ்ட் ஏதாவது காலியா இருக்கா? சார், அன்னைக்கே சொல்லிவிட்டேன் ஒரு போஸ்ட் காலியா இருக்குன்னு.
அன்னைக்கு சொன்னீங்க, ஆனா இப்போதான் அதுக்கான நேரம் வந்திருக்கு. என் பொண்ணுக்கு அந்த சீட்டை கொடுத்துருங்க. ரேட் எவ்வளவு?
சார், முன்னாடியே நான் சொன்னேன், அப்போ 28 லட்சமா தான் இருந்தது, இப்போ 32 ஆயிடுச்சு. பரவாயில்ல, நான் பணத்தை ஆள்கிட்ட கொடுத்து அனுப்புறேன். நீங்க அந்த போஸ்டிங்கை என் பொண்ணுக்கு கொடுத்து பெர்மனன்ட் ஆக்கிருங்க. சார், உங்க வீட்டு பொண்ணு, இதை நீங்க முன்னாடியே செஞ்சிருக்கலாமே சார். இப்போ திடீர்னு என்ன விஷயம்?
எல்லாத்துக்கும் ஒரு நேரம் காலம் வரணும்ல சார். என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணலாம்னு முடிவுல இருக்கேன். கல்யாண சீதனமா அவளுக்கு வேலையை வாங்கி கொடுத்துடலான்னு ஒரு ஐடியா.
அப்படியா சார், நல்லது நல்லது. அப்போ மாப்பிள்ளை எல்லாம் ரெடியா தான் இருக்கார் போலயே. உள்ளூர் மாப்பிள்ளை தானா? இல்ல சார், அதெல்லாம் இன்னும் முடிவு பண்ணல. அப்புறம் இன்னொரு விஷயம். என்ன சார் சொல்லுங்க.
நான் இவ்வளவு பெரிய அமௌண்ட் கொடுத்து இந்த போஸ்டிங்கை மலருக்கு வாங்கி கொடுத்துருக்கேன்னு அவளுக்கு தெரிய வேண்டாம்
சார். அப்புறம் எப்படி சார்? கண்டிப்பா கேட்பாங்களே. காசு கொடுத்துருக்கேன்னு தெரியட்டும், ஆனா இந்த அளவுக்கு அமௌண்ட் கொடுத்துருக்கேன்னு தெரிய வேண்டாம். ஓகே சார், நான் பாத்துக்கிறேன். இப்போ உடனே சொல்லிடலாமா எப்படி சார்? கண்டிப்பா கண்டிப்பா சொல்லிருங்க. Okay sir.
Muruga sir,
Malar teacher கொஞ்சம் வர சொல்லுப்பா. Okay sir.
May come in sir?
வாங்க டீச்சர்.
சார் நீங்க கூப்பிட்டதா முருகன் சொன்னாங்க.
ஆமாம்மா, ஒரு முக்கியமான விஷயம் சொல்றதுக்கு தான் கூப்பிட்டேன்.
சொல்லுங்க சார்.
நல்ல விஷயம் தாம்மா. நம்ம ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்ல இருந்து உங்களோட போஸ்டிங்கை பர்மனெண்ட் ஆக்கலாம்னு நினைச்சிருக்கோம்.
சார் என்ன சார் சொல்றீங்க?
ஆமாம்மா.
சார் அது எப்படி சார் முடியும்? இப்போ அந்த மாதிரி சிஸ்டம் எதுவும் இல்லையே.
நம்மளோடது கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல் தானம்மா. நம்ம மேனேஜ்மெண்ட்ல பார்த்து என்ன டிசிஷன் எடுக்கிறோமோ அதுதான். கவர்மெண்ட் சைடு என்னென்ன ப்ராசஸ் பண்ணணுமோ அது எல்லாத்தையும் நம்ம மேனேஜ்மெண்ட் சைடுல இருந்து நாங்க பாத்துக்கிறோம்.
சார் அப்படின்னாலும் காசு கொடுக்கணும்ல.
நார்மலா நம்ம மேனேஜ்மெண்ட் கோட்டாவுல 32 லட்சம் வாங்கிக்கிட்டு இருக்கோமா. ஆனா உங்களுக்கு
32 லட்சமா?
இல்லம்மா, உங்களுக்கு அவ்வளவு இல்லைன்னு சொல்ல வர்றேன். ஏன்னா நீங்க இங்கேயே படிச்ச ஸ்டூடெண்ட், அதுவும் இல்லாம படிச்சதுல இருந்து இங்கேயே தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நல்ல டீச்சர்னு பேர் வாங்கியிருக்கீங்க. சோ நீங்க ஒரு 5 லட்சம் மட்டும் கட்டினா போதும்.
5 லட்சமா? 5 லட்சம்னா சித்தி அம்மா நகை கொடுத்து வச்சிருக்கிறதா சொன்னாங்கல்ல, அதை அடகு வச்சு 5 லட்சம் கிடைக்குமான்னு பாப்போமா?
மலர்விழி,
சார் சார் நான் வீட்டில் கேட்டுட்டு சொல்லட்டுமா?
தேவையில்லைம்மா. மேனேஜ்மெண்ட்ல இந்த முடிவு எடுத்ததுமே நான் உங்க வீட்டுல பேசிட்டேன். உங்க சித்தப்பா அந்த 5 லட்சத்தை நான் கட்டுறேன்னு சொல்லிட்டாரு.
சார் நிஜமாவா?
ஆமாம்மா, உங்க சித்தப்பா 5 லட்சம் கட்டிட்டாரு.
எப்ப சார்? எப்படி சார்?
அது உங்களுக்கு ஏதோ கிஃப்ட் கொடுக்கணும்னு நினைச்சாராம். நீங்க மேற்கொண்டு என்ன ஏதுன்னு உங்க சித்தப்பா கிட்டே கேட்டுக்கோங்கம்மா.
Okay sir, thank you sir.
Documents எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு கூப்பிடுறேம்மா, சைன் போட்டுருங்க.
Okay sir, thank you sir.
நீங்க போய் கிளாஸ் கவனிங்க.
Okay sir, thank you.
மலர், என்ன ரொம்ப ஹாப்பியா இருக்கிற மாதிரி தெரியுது.
சார் ஆமா சார், ஒரு ஹாப்பியான நியூஸ் தான்.
என்ன நியூஸ்? உங்களுக்கு வேலை பர்மனெண்ட் ஆயிருச்சு அதானே?
சார் உங்களுக்கு எப்படி தெரியும்?
அது மேனேஜ்மெண்ட் கோட்டால ஒரு போஸ்ட் இருந்ததுல, அதை யாருக்கு கொடுக்கலாம்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. நீங்க வேற சார் ரூம்ல இருந்து சிரிச்சுக்கிட்டே வந்தீங்களா? அப்போ உங்களுக்கு தான் கொடுத்துருப்பாங்கன்னு நினைச்சு ஒரு கெஸ்ட்ல கேட்டேன்.
கரெக்டா கெஸ் பண்ணிட்டீங்க சார்.
வாழ்த்துக்கள் மலர்.
Thank you sir.
மலர், வேலை பெர்மனன்ட் ஆனதும் தான் கல்யாணம் அப்படின்னு
இன்னும் போஸ்டிங் கையில வாங்கலைல.
வாங்கின மாதிரி தானே மலர்?
ம்.
அப்படின்னா நாளை கழிச்சு நல்ல நாளா இருக்கு, பொண்ணு கேட்டு வரலாமா?
வீட்ல பெரியவங்க கிட்ட பேசுங்க.
அதான் பேசுறதுக்கு வர்றேன்னு தான் சொல்றேன். நாளை கழிச்சு வரட்டுமா?
ம்.
என்ன வெண்ணிலா, ரொம்ப அலைய வச்சுட்டேனா உன்னைய?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, ஜல்லுன்னு ஆட்டோவில் தானே போயிட்டு வந்தேன். ஏக்கா ஆட்டோவுக்கு 300 ரூபாய் ஆயிடுச்சு, 150 ரூபா கொடுத்துருங்க.
ஆ வாங்கிக்க வெண்ணிலா, எனக்காக எவ்வளோ பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்க, உன்னை அப்படியெல்லாம் கஷ்டப்படுத்திட மாட்டேன்.
ம் சரிங்கக்கா. அக்கா ஆனா அங்கே நான் யாரை பார்த்தேன் தெரியுமா?
யார் வெண்ணிலா?
நம்ம நேற்று அங்கே ஸ்கூலில் ஒரு டாக்டரை பார்த்தோம்ல.
ஆமா.
அவரு அங்கே இருந்தாரு. ஆனா என்னை பார்த்துட்டு அப்படியே மூஞ்சியை திருப்பிக்கிட்டாரு.
ஏன் வெண்ணிலா, நீ போய் பேச வேண்டியதானே?
நான் பேசினேனே, சார் என்ன சார் நல்லா இருக்கீங்களான்லாம் கேட்டேன், அப்படியே திரும்பிக்கிட்டாரு.
அப்படியா? அவர் என்ன மைண்ட் செட்ல இருந்தாரோ என்னமோ. வெண்ணிலா, ரொம்ப நேரமா பாத்ரூம் அர்ஜென்ட்டா இருக்கு.
ஏக்கா இங்க கடை ஏதாவது இருந்தா போயிருக்க வேண்டியதானக்கா? பாரு, நானும் சுத்தி முத்தி பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். அப்பதை விடுச்சு பாத்ரூம் போறதுக்கு தோதா ஒரு கடையும் இல்லை. ஏக்கா அங்க பாருங்க, அந்த கடையில பாத்ரூம் இருக்குன்னு நினைக்கிறேன். அங்கேயும் போய் பார்த்தேன் வெண்ணிலா, அங்க ஆம்பளை ஆளுகளா தான் இருக்காங்க, ஒரு லேடிஸ் கூட இல்ல. ஏக்கா பக்கத்துல பெட்ரோல் பங்க் ஏதாவது இருக்கான்னு பாப்போமா? இதுக்குள்ள பெட்ரோல் பங்கே இல்ல, இன்னும் ஒரு அரை கிலோமீட்டர் போக வேண்டியதா இருக்கு. அவ்வளவு தூரம் நடக்க முடியாது, ரொம்ப அர்ஜென்ட்டா இருக்கு. வேற இங்க என்ன இருக்கு? பாத்ரூம் போறாப்ல ஏதாவது ஹோட்டல் இருந்தா டக்குன்னு உள்ள நுழைஞ்சிடலாம். ஆனா இங்கனக்குள்ள டீ கடை தான் இருக்கு, ஹோட்டல் இருக்கிற மாதிரி தெரியலையே. ஏக்கா அங்க பாருங்க. ஏக்கா ஹாஸ்பிட்டல் தானக்கா, அங்க வேணா போவோமா? அங்க நிறைய பாத்ரூம் இருக்கும். பாத்ரூம் இருக்கும், மினரல் வாட்டர் வச்சிருப்பாங்க, குடிச்சிட்டு வந்துடலாம். ஒரு கேன்ல கூட வாங்கிட்டு வந்துடலாம். ஏக்கா போமா? என்னன்னு சொல்லி போறது வெண்ணிலா? ஏக்கா அப்படியெல்லாம் யாரும் நம்மளை கேட்ட மாட்டாங்க, யூனிஃபார்ம்ல இருக்கோம்ல. சும்மா என்ன கூட போயிடலாம் வெண்ணிலா, யாரையோ பார்க்க வந்திருக்கிற மாதிரி. யூனிஃபார்ம்ல இருந்தாதான் கேட்பாங்க என்ன ஏதுன்னு. ஓ அப்படி ஒன்று இருக்கோ, சரி இருக்கட்டும். ஹாஸ்பிட்டல்ல நிறைய லேடிஸ் இருப்பாங்கக்கா, அவங்க கிட்ட சொல்லி டாய்லெட் யூஸ் பண்ணிக்கிறோம்னு சொல்லி கேட்டுட்டு போலாம். சங்கடமா இருக்காது? சேச்சே, பொம்பளைக்கு பொம்பளை இதுல என்ன சங்கடம் இருக்கு? வாங்க நான் கூட்டிட்டு போறேன். வாங்க வாங்க போவோம். ஆத்தாடி, எவ்வளவு பெரிய ஹாஸ்பிட்டல், உள்ள நுழைஞ்சு நடக்கிறதுக்கே தனியா சாப்பிட்டுதே வரணும் போல. இக்க பாத்ரூம் எங்க இருக்குன்னு பாருங்க, இங்க ரிசப்ஷன்ல ஆளே இல்ல. விசாரிச்சு பாப்போமா, யாருக்கிட்டயாச்சும் கேப்போமா?
மேடம் மேடம் யார் வேணும்? மேடம் என்ன மேடம், என்ன விஷயம்?
நீ யார்ப்பா தம்பி?
Attender madam.
தம்பி இங்க பாத்ரூம் எங்கப்பா இருக்கு?
பாத்ரூமா? எதுக்கு மேம்?
ஒரு அக்யூஸ்ட் உள்ள நுழைஞ்சிட்டான், அவனை தேடி வந்தோம். பெரும்பாலும் அக்யூஸ்ட் எல்லாம் பாத்ரூம்குள்ள தானே ஒளிவாங்க, அதான் அங்க இருக்கானான்னு பாக்குறதுக்கு தான். எங்க இருக்குன்னு காட்டு.
அக்யூஸ்டா?
ஏய் தம்பி, அட பாவி, பாத்ரூம் எங்க இருக்குன்னு காட்டாம ஓடிட்டானே. நீ ஏன் வெண்ணிலா அவங்ககிட்ட அக்யூஸ்ட் உள்ள நுழைஞ்சிட்டான்னு சொன்னேன்? ஏக்கா உங்களுக்காக தான்க்கா சொன்னேன். நீங்க தானே ஆம்பளை ஆளுகிட்ட சொல்றதுக்கு சங்கடப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க. இதெல்லாம் சங்கடப்படுற விஷயமாக்கா? இப்பெல்லாம் யூரின் டெஸ்ட் எடுக்கிற லேப்லயே பசங்க தான் இருக்காங்க. அது என்னமாம்மா நீ நல்லா படபடன்னு பேசிடுற, எனக்கு என்னமோ சங்கடமா இருக்கு. நல்லா சங்கடப்பட்டீங்க, எல்லாருக்கும் வர்றது தானே. இருங்க, இது குபேர மூளை. குபேர மூளைக்கு அப்படியே ரைட்ல தான் வாயு மூளை இருக்கும். ஏக்கா அப்படின்னா பாத்ரூம் இந்த பக்கம் தான்க்கா இருக்கும், வாங்கக்கா போவோம். வெண்ணிலா உனக்கு இதெல்லாம் எப்படி தெரியும்? உங்க அப்பா என்ன ஜோசியரா? ஆமா ஆமா, அந்த வேலை தான் பாக்குறாரு. வாங்க. அந்த இருக்கு பாத்தீங்களா, கரெக்டா சொன்னா போங்க, போயிட்டு வாங்க. வெண்ணிலா நீ வரலையா? நீ என் கூட ரொம்ப நேரமா வெயில்ல நின்னுகிட்டு இருந்த, பாவம் அங்கிட்டு இங்கிட்டு அலைய வேற செஞ்சிருக்க, உனக்கும் அர்ஜென்ட்டா இருக்கும்ல. நான்லாம் பாத்ரூம் அர்ஜென்ட்டா வர்ற வரைக்கும்ல வெயிட் பண்ண மாட்டேன். எங்கெங்க இடம் கிடைக்குதோ அங்கங்க போயிட்டு வந்துருவேன். இப்பதான் ஸ்டேஷன்ல போயிட்டு வந்தேன், அப்புறம் கமிஷனர் ஆபீஸ்ல இருக்க. சரியான ஆளு வெண்ணிலா நீ. அது இஷ்டத்துக்கெல்லாம் நம்ம சொன்னடி கேட்டுக்கிட்டு இருக்க முடியாதுக்கா, நம்ம சொல்றதை அது கேட்கணும். நீங்க முதல்ல போயிட்டு வாங்க, நான் ரெண்டாவது போய்க்கிறேன். சரிதான் வெண்ணிலா, சரி சரி நான் போயிட்டு வரேன் இரு.
நல்லா ஃபுல்லா ஏசி போட்டு வச்சிருக்கானுங்க, குளு குளுன்னு இருக்கு. இங்கே ஒரு தடவை பாத்ரூம் போயிட்டு போயிடணும். அக்கா போயிட்டு வரட்டும், நம்ம ரெண்டாவது மெதுவாக பதறாம போய் சுற்றி பார்த்துட்டு வருவோம். அங்கே ஏசி இருக்குமோ என்னமோ. ஆஸ்பத்திரி மாதிரியே இல்லை, நல்ல மணமணன்னு மணக்குது. நம்ம வழக்கமாக போகிற ஆஸ்பத்திரியில் ஒரு தடவை பார்க்கறதுக்கு 120 ரூபா வாங்குறாங்க. இவ்வளவு பெரிய ஆஸ்பத்திரினா அப்போ எவ்வளோ வாங்குவாங்க? ரொம்ப வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன். அதான் இவ்வளவு பெரிய ஆஸ்பத்திரியை கட்டி வச்சிருக்காங்க.
Excuse me ma'am.
ஆ S. என்ன சார் நீங்க இங்கே? என்னத்துக்கு வம்பு? இவர் நினைச்சா சிரிப்பாரு, நினைச்சா முறைப்பாரு. நம்மளும் திரும்பிக்கிடுவோம். இவருக்கு மட்டும்தான் கழுத்து இருக்கா என்ன? நமக்கும் இருக்கு, நம்மளும் திரும்புவோம்.
மேம்.
சரி என்னன்னு கேட்டு வைப்போம். இவருக்கு தான் மரியாதை தெரியல, நமக்குமா தெரியாம இருக்கும் என்ன?
இல்ல, உள்ள ஏதோ அக்யூஸ்ட் வந்திருக்கிறதா நீங்க சொன்னீங்களா?
ஆமா அதெல்லாம் இருக்கட்டும், நீங்க இங்க என்ன பண்றீங்க? ஓ நீங்க ஐ ஸ்பெஷலிஸ்ட்ல சார், நீங்க இங்க தான் வேலை பாக்குறீங்களா? அப்புறம் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கமிஷனர் ஆபீஸ்ல இருந்தீங்க. என்ன சார் சிரிக்கிறீங்க? அங்க நான் உங்களை பார்த்து பேசினா மூஞ்சி திருப்பிக்கிட்டு போனீங்க.
அவர் என்னோட ப்ரோ.
ப்ரோவா சார்? இல்ல சார், அப்படின்னா ட்வின்ஸா?
ம் யா.
சார் அப்படியே அச்சுல வார்த்தை மாதிரி இருக்கீங்க, கொஞ்சம் கூட வித்தியாசம் தெரியல.
நோ டிஃபரன்ஸ் இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தா தெரியாது, பார்க்க பார்க்க தெரிஞ்சிரும்.
அதானே, நான் உங்களை ஒரு தடவை தான் பார்த்திருக்கேன், இப்போ ரெண்டாவது தடவை அவரை ஒரு தடவை பார்த்திருக்கேன். இன்னும் ஒரு நாலஞ்சு தடவை பார்த்தா அடையாளம் பழகிடுவேன். என்ன சார்?
ம் பழகிடலாம். மேம், ஏதோ அக்யூஸ்ட் உள்ள நுழைஞ்சிட்டதா?
அக்யூஸ்டும் இல்லை, ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை. உங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன சார், பாத்ரூம் அர்ஜென்ட்டாக வந்துருச்சு. பக்கத்தில் கடை, பெட்ரோல் பங்குன்னு எதுவுமே இல்லை. சுற்றி முற்றி பார்த்தோம், இந்த ஹாஸ்பிட்டல் ஒன்று தான் பெருசாக கண்ணுக்கு தெரிஞ்சது. சரி ஹாஸ்பிட்டல்னாலே பாத்ரூம் எக்கச்சக்கமாக இருக்குமே, அதில் ஒன்று யூஸ் பண்ணிட்டு போவோன்னு வந்தோம்.
வந்தோம்னா?
வந்தோம்னா நானும் இன்னொரு அக்காவும் வந்தோம். நேற்று கூட பார்த்தீங்களே ஸ்கூல்ல என் கூட இருந்தாங்களே, அவங்க பேர் வசந்தி. அவங்களுக்கு தான் பாத்ரூம் அர்ஜென்ட்டாக வந்துருச்சு. ஆமா அந்த அட்டெண்டர் பையன் ஓடியாந்து உங்ககிட்ட போட்டு கொடுத்துட்டானாக்கும், வேலை பார்த்துக்கிட்டு இருந்ததை கெடுத்துட்டானா சார்?
அதெல்லாம் ஒன்றும் இல்ல, நானும் என்ட்ரன்ஸ் கேமரால நீங்க உள்ள நுழைஞ்சதை பார்த்துட்டு தான் இருந்தேன்.
அப்படியா? நல்ல பெரிய ஹாஸ்பிட்டலா இருக்கு சார். சம்பளம் எவ்வளவு உங்களுக்கு இங்க?
<laughs> ஏதோ சுமாரா குடுக்குறாங்க.
சரி சரி, புரியுது புரியுது. ஆம்பளை ஆளுக சம்பளத்தை அவ்வளவு சீக்கிரம் வெளியே சொல்ல மாட்டாங்க. பொதுவாக ஆம்பளை ஆளுக கிட்ட சம்பளம் எவ்வளவுன்னு கேட்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
<laughs> ம்
ஆனா நான்லாம் என் சம்பளத்தை சொல்றதுக்கு கூச்சப்படவே மாட்டேன். 36,900 ரூபா. பிடித்தம் எல்லாம் போக 28 ரூபா வருது.
Super super ma'am.
ஏன் சார் உங்க ப்ரோ அவர் அங்க என்ன வேலை பார்க்குறாரு?
He is a crime branch officer.
Crime branch ஆஃபீஸரா? பரவாயில்லையே. ஏன் சார் எப்பவும் வரப்ப ஒருன்னுதே இருப்பாரோ? நான் பாட்டுக்கு நீங்க என்ன நினைச்சு பேசிட்டேன், படக்குன்னு மூஞ்சி திருப்பிக்கிட்டாரு. எனக்கு என்னடான்னு ஆயிப்போச்சு.
அப்படிலாம் இல்ல, நல்லா ஜோவியலா பேசுவாரு. பட் அபிஷியலா மீட்டிங் நடந்துகிட்டு இருக்கிற இடத்துல நீங்க உள்ள நுழைஞ்சு பேசியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா, மீட்டிங் தான் நடந்துகிட்டு இருந்தது. எங்க மேடம் ஃபைலை வச்சுட்டு போயிட்டாங்க. அதை கொண்டு போய் கொடுக்கறதுக்கு தான் நான் போனேன். அங்கதான் தற்செயலா பார்த்தேன்.
You see, உங்க மேம் இருக்கிற இடத்துல அவர் உங்ககிட்ட ஜோவியலா பேசினா உங்க மேம் என்ன நினைப்பாங்க உங்களை பத்தி? அதுக்காக கூட அவர் முகத்தை திருப்பி இருந்திருக்கலாம்.
பாரா, அப்படியே இருக்குமோ? இந்த கோணத்துல நான் யோசிக்கலையே. பரவாயில்ல பரவாயில்ல, உங்களுக்கும் கொஞ்சம் போலீஸ் மூளை இருக்கு.
ஆ, என் ப்ரோ கிட்ட இருந்து வந்திருக்கோம்.
ஏன் சார், உங்களுக்கு உங்க ப்ரோ கிட்ட இருந்து போலீஸ் மூலம் வந்திருக்குன்னா அப்போ உங்க ப்ரோக்கு உங்ககிட்ட இருந்து டாக்டர் மூலம் வந்திருக்குமா? அப்ப அவரும் உங்களை மாதிரியே கண்ணு செக்கப் பண்ணுவாரா சார்?
நல்லா பேசுறீங்களே.
வாய் இல்லைன்னா இந்த காலத்துல பொழைக்க முடியாது, தூக்கி சாப்பிட்டு போய்கிட்டே இருப்பாங்க.
ஆஹா.
வெண்ணிலா, போயிட்டு வந்துட்டேன், இப்பதான் ஃப்ரீ. ஏக்கா பயப்படாதீங்க, நம்ம டாக்டர் சார் தான் இங்கே தான் வேலை பார்க்குறாராம். முதல்ல தெரிஞ்சிருந்தேன்னா அவ்வளவு பயந்துருக்கவே தேவையில்லை. நேரா சார் கிட்ட வந்து பாத்ரூம் எங்க இருக்குன்னே கேட்டிருந்திருக்கலாம். என்ன சார் அப்படி பார்த்து சிரிக்கிறீங்க? உங்க ரூமை கண்டுபிடிக்கிற நேரத்துக்கு பாத்ரூமே கண்டுபிடிச்சிருக்கலாம்னு சொல்ல வரீங்களா? எனக்கும் தெரியும் சார், அந்த அளவுக்கு ஒன்றும் முட்டாள் கிடையாது. இல்லை உங்களை தெரிஞ்சிருந்தா இந்த மாதிரி டாக்டர். உங்க பேர் என்ன சார்?
முத்துக்காளை.
அப்படியா, நல்ல பேர் சார். என் பேர் வெண்ணிலா. இல்லை நான் என்ன சொல்ல வந்தேன்னா, இப்படி முத்துக்காளை சார் இங்கே வேலை பார்க்குறாருல, அவருக்கு தெரிஞ்சவங்க நாங்கள், பாத்ரூம் கொஞ்சம் காட்டுங்கன்னு சொல்லி கேட்டு ஈஸியாக போயிருந்திருப்போம்ல, அதுக்கு சொல்ல வந்தேன். எதுக்கு சார் இப்படி சிரிக்கிறீங்க? போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கேன், உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா என்கிட்ட தயங்காம கேட்கலாம். இல்லைன்னா என் பேரை கூட சொல்லலாம் சார், எங்கள் ஏரியா பக்கம் வந்தா. ஏன் சார் அப்படி என்ன சொல்லிட்டேன்? உங்க ப்ரோவும் அங்கதான் இருக்காரோ? சாரி, நான் ஏதோ சின்ன போலீஸு, அவர் பெரிய போலீஸு, அதையும் தாண்டி. சாரி.
It's okay.
சரி சார், எனக்கு லேட் ஆயிடுச்சு. மினிஸ்டர் வர்றாருன்னு பந்தோபஸ்துக்கு வந்தோம். நானும் பாத்ரூம் போயிட்டு அப்படியே கிளம்புறேன். சார் பாத்ரூம் யூஸ் பண்ணுறதுக்கு ஃப்ரீ தானே? ஏன் சார் மறுபடியும் சிரிக்கிறீங்க? இல்லை போக முன்னாடி கேட்டுக்கிடணும்ல அதே.
ஃப்ரீ தான் ma'am.
Thank you sir, வாரேன்.
ம், okay. Nice girl, very innocent. இப்படியும் பொண்ணுங்க இருக்காங்களா என்ன?
சார் வேலை முடிஞ்சுச்சு, போயிட்டு வரோம்.
ஆ, okay okay, by.